திருவாசகம் சிவபுராணம் பாடல் இரண்டு முழு விளக்கம். இந்த பாடல் சிவபுராணத்தின் முக்கியமான பகுதி ஆகும். இதன் மூலம் சிவபெருமானின் திருவடியை போற்றினால் பிறவி துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்ற மகத்தான உண்மையை விளக்குகிறது. வரி வாரியாக விளக்கம். ஒன்று. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்ல. வேகம் விரைவான மனக்குழப்பங்கள், ஆசைகள். கெடுத்து அழித்து நீக்கி ஆண்ட வேந்தன் ஆண்டவன் சிவபெருமான். அடி வெல்ல இறைபாதங்களை அடைய. மனக்கிளர்ச்சி, ஆசைகள், கோபம் போன்றவற்றை நீக்கினால் மட்டுமே இறைவனின் திருவடிகளை அடையலாம். இரண்டு. பிறப்பறுக்கும் பின்கண் தன் பெய்கழல்கள் வெல்ல. பிறப்பறுக்கும் பிறவி பந்தத்திலிருந்து விடுவிக்கும். பின்கண் இறைவன் சிவபெருமான். தன் பெய்கழல்கள் சிவனின் திருவடிகள். வெல்ல வெற்றி பெறட்டும், புகழப்படட்டும். சிவபெருமான் தான் மாயை மற்றும் கர்மவினைகள் இல்லாமல் செய்வார். அவன் திருவடியை நம்பினால் மீண்டும் பிறவிக்குள் விழுவது இல்லை. மூன்று. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்ல. புறத்தார்க்கு உலக விஷயங்களில் ஈடுபடும் மனிதர்களுக்கு. சேயோன் தொலைவில் இருப்பவர். தன் பூங்கழல்கள் சிவனின் அழகிய திருவடிகள். வெல்ல புகழப்படட்டும். உலக இன்பங்களை தேடும் மனிதர்களுக்கு இறைவன் எப்போதும் எட்டாதவனாக இருக்கிறார். ஆனால் உண்மையான பக்தர்கள் இறைவனை எளிதில் அடைய முடியும். நான்கு. காரம் குவிவார் உள மகிழும் கோன் கமலங்கள் வெல்ல. காரம் குவிவார் இறைநாமத்தை மனதில் நிறுத்தி தியானிப்பவர்கள். உள மகிழும் உள்ளார்ந்த ஆனந்தம் அடைவர். கோன் தலைவன் சிவபெருமான். கமலங்கள் வெல்ல இறைபாதங்கள் புகழப்படட்டும். இறைவனின் திருநாமத்தை உண்மையுடன் சிந்திப்பவர்களுக்கு நிலையான ஆனந்தம் கிடைக்கும். ஐந்து. சிரம் குவிவார் ஒக்கவிருக்கின்று சீரோன் கழல் வெல்ல. சிரம் குவிவார் இறைவன் திருவடியில் தலைவணங்குபவர்கள். ஒக்கவிருக்கின்று இறைவனின் பாதங்களில் ஒருமுகமாக வழிபடும் நிலை. சீரோன் உயர்ந்தவன் சிவபெருமான். கழல் வெல்ல திருவடிகள் புகழப்படட்டும். சிவனை உண்மையாக வணங்குபவர்களுக்கு உலக வாழ்க்கையில் எந்த துன்பமும் இருப்பதில்லை. அவர்களுக்கு இறைவன் மட்டுமே இருப்பான். பாடலின் மொத்த கருத்து: மனக்குழப்பம், ஆசை, களம், கோபம், மயக்கம் போன்றவற்றை வென்றால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். சிவபெருமான் தனது திருவடிகளை நம்புவோரின் பிறவி பந்தங்களை அழிக்கின்றார். உலக இன்பங்களை நாடுபவர்கள் சிவனை அடைய முடியாது. ஆனால் பக்தர்கள் சிவனின் அருளை பெறுவர். இறைவனை உண்மையான பக்தியுடன் நினைத்தால் வாழ்க்கையில் ஆனந்தம் கிடைக்கும். இறைவன் திருவடிகளை எப்போதும் போற்ற வேண்டும்.